காவியம் பாடவா காதலே.
ஏய் கோமரி, ரெண்டு பேரும் மனசு வருத்தப்பட்டு எவ்வளவுக்குள்ள மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காவ. நீ என்னவோ போலீஸ் போலீஸ்ங்கறிய, எதுக்கு? போலீஸ்ல புடிச்சு போடணும்னா முதல்ல உன்னைய தான் புடிச்சு போடணும்.
எதுக்கு தே, எதுக்கு என்னையும் போலீஸ்ல பிடிச்சு போடணும்? தப்பு பண்ணது இவிய தானே, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது நீங்க தானே. அதனால நீங்க மூணு பேரும் தான் ஜெயிலுக்கு போகணும். Police police police.
Kumari வாய மூடிட்டு இருன்னு சொல்லியெல்லாம் உன்னால இருக்க முடியலையே.
எத்தே போலீஸ்ல தான் இவியல பிடிச்சு கொடுக்கணும். ஏன்னா இவ செஞ்ச தப்பு அந்த மாதிரி. கொஞ்சமா நஞ்சமா அந்த சரோஜாவுக்கு பண்ண அநியாயம். ஏன் எனக்கு கூட தான் அநியாயம் பண்ணியிருக்காவ.
உனக்கு என்ன அநியாயம் பண்ணாவ கோமரி? நீ தான் அவளுக்கு அநியாயம் பண்ணியிருக்கா. செல்லம்மா வாங்கிட்ட கிடந்து படாத பாடுதான் பட்டிருக்கா. எல்லா விஷயத்தையும் என்கிட்ட செல்லம்மா சொல்லிட்டா.
அது வந்து அவிய என்னை படுத்துன பாட்டுக்கு நான் திருப்பி கொடுத்தேன். நாங்க கடை போட்டிருக்கும் போது என்ன பாடு படுத்தினாவ தெரியுமா? ஏன் அவிய வீட்டுக்கு என்னை விருந்து கூப்பிட்டுட்டு என்ன பாடு படுத்தினாவ தெரியுமா? வீடு தொட அதை செய்யி இதை செய்யு ஒரே வேலை வாங்கி கொன்னுட்டா வேண்டிய.
அவ வேலை வாங்குனதும் தெரியும், அதுக்கு பிறகு நீ அவளுக்கு என்னெல்லாம் செஞ்சாங்கிறது எனக்கு தெரியும். எல்லாத்தையும் செல்லம்மா சொல்லிட்டா.
நான் என்ன வேணும்னே செஞ்சேன்? அவிய செஞ்ச கொடுமை தாங்க முடியாம தான் திருப்பி செஞ்சிருக்கு.
அத நீயே பழிக்கு பழி வாங்கிட்டால பிறகு எதுக்கு போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணுங்க? ரொம்ப பேசாத கோமரி, வாய கோர.
குழந்தை, நான் உங்களுக்கெல்லாம் தப்பு செய்யதான் செஞ்சிருக்கேன். நான் என்னதான் உங்களுக்கு கெட்டது செய்யணும்னு நினைச்சாலும் அது எனக்கு தான் திரும்ப வந்திருக்கு. ஒண்ணு நானே எங்கேயாவது போய் விழுந்து அடியை வாங்கிட்டு வருவேன், இல்ல என் புருஷன் என்னைய புடிச்சு அடிப்பாரு. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேம்மா. இனி உங்களுக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருமா. சரோஜா, நீயும் மன்னிச்சிரு சரோஜா. உன்னோட ஹோட்டல்ல போட்டு நீ வேலை வாங்கினல்ல, அந்த கோவத்துல தான் நான் எதேதோ செஞ்சுட்டேன். மன்னிச்சிருமா. சித்தி, உங்களை ஒன்றும் நானா வேலை வாங்கல, சித்தப்பா தான் உங்களை வேலைக்கு வச்சுக்கிட்ட சொல்லி விட்டுட்டு போனாவ. நான் ஒன்றும் உங்களுக்கு கொடுமை செய்யணும்னு நினைக்கல சித்தி. நீங்க தான் எனக்கு நிறைய கொடுமை செஞ்சிருக்கீங்க.
ஆமாம்மா, தப்புதான். இப்ப நான் இந்த மரமண்டைக்கு உரைக்குதுமா. நான் நிறைய தப்பு செஞ்சுட்டேன். இனி உங்களுக்கு எந்த தப்பும் செய்ய மாட்டேம்மா. இந்த ஒரு தடவை சித்திய மன்னிச்சிருமா. ஆமா சரோஜா, என்னை மன்னிச்சிருமா. ஏதோ புத்தி கெட்டு போய் என்னென்னவோ செஞ்சிட்டோம். இனி உங்களுக்கு எந்த துரோகமும் நினைக்க மாட்டோம்மா. எங்களை மன்னிச்சிருங்கம்மா. கோமரியல அத சொல்லியாவல்ல, மன்னிச்சாதான் என்ன? இப்படியே வீம்பு பிடிச்சு பிடிச்சு என்னத்தை கொண்டு போக போறியே? மன்னிப்பு கேட்கும்போது மன்னிச்சிடணும், அதுதான் நல்லது. அவிய போன பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. இப்பவே மனசுல என்ன கோபங்கள் இருக்கோ
அதெல்லாம் சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுருங்க, அதுதான் குடும்பத்துக்கு நல்லது.
எத்தே, இவிய பண்ணதெல்லாம் நான் எப்படியோ தெரிஞ்சு சுதாரிச்சு என் பிள்ளைய நான் காப்பாத்திக்கிட்டேன். அது மட்டும் எனக்கு தெரியாம போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்த குழந்தை வந்து இவியலை பத்தி சொன்னதுனால தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். இவிய ரொம்ப மோசமானவியனே அதுக்கு பிறகு எனக்கே தெரியும். ஒரு சமயம் நான் இவியலை பத்தி தெரிஞ்சுக்கிடாம எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டிருந்தா என் வயித்துல இந்த பிள்ளை நிலைமை என்ன இருக்கும், என் நிலைமை என்ன இருக்கும்? அப்ப வந்து இவிய மன்னிப்பு கேட்டிருந்தா மன்னிக்க முடியுமா?
அத எதுவும் ஆவலல்ல, உங்களுக்கு தான் எந்த தப்பும் நடக்கலல்ல, விடுங்களா. எதுக்கு அதையே பிடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்க? அத செல்லம்மா ராசாத்தி சொல்லி அவல்ல, ஏதோ புத்தி கெட்டு போய் தப்பு பண்ணிட்டோன்னு. விடுங்க கோமரியலா, மன்னிச்சு விடுங்க, அதுதான் நல்லது. என்னதான் இருந்தாலும் உங்களை விட வயசுல பெரியவிய, உங்க அம்மா ஒரு தப்பு பண்ணா மன்னிக்க மாட்டீங்களா?
எங்க அம்மையா இருந்தா பெத்த பிள்ளைகளுக்கு இப்படிதான் துரோகம் பண்ணுவாளோ?
நான் உங்க அம்மைய மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் சொன்னேன். வயசுல பெரியவல்ல, அப்படி நினைச்சிட்டு மன்னிச்சா விடுங்களா. இனிதான் உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன் சொல்லிட்டால. என்னன்னு கோவத்தை வச்சுக்கிட்டு என்னத்தை சாதிக்க போறியே? சொந்த பந்தங்கள் என்னைக்குனாலும் நம்மளுக்கு வேணும். ஒரு ஒரு தப்புக்கும் நம்ம கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா சொந்தங்கள் என்னைக்குமே ஒண்ணு சேர்ந்துக்கிடாது. எப்பவுமே அது பிரிஞ்சே தான் போகும். படத்துல போலீஸ்ல பிடிச்சு கொடுக்காதங்கிறதுக்காக நம்மளும் பிடிச்சு கொடுத்தா நிஜ வாழ்க்கையில அதெல்லாம் ஒத்து வராது. அப்புறம் சொந்த பந்தம் எந்த காலத்துலயும் சேர்ந்து வாழ முடியாது. சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் தான் நடக்க வேண்டியிருக்கும். ரெண்டு பேரும் அவளோட மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க.
ஆஹா, என்னால முடியாது தேய். நான் இவ மேல ரொம்ப கோவமா இருக்கேன், போலீஸ்க்கு போப் போறேன்.
போக மாதிரி என்னால பயணம் பாதுக்கு பிறகு இந்த வீட்டு பக்கமே வந்துடாது சொல்லிட்டேன். ஏய் சின்ன கோமரி, நீ என்ன சொல்லியா?
இது ரெண்டு பேரும் எனக்கு பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு தான். ஆனா நீங்க இவ்வளவு சொல்றதுனால நான் மன்னிச்சிறேன். இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யாம திருந்தி வாழ சொல்லுங்க.
செய்ய மாட்டேம்மா, என்னைய மன்னிச்சதே சந்தோஷம்தான். இனி உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே நான் துரோகம் நினைக்க மாட்டேன். உலகத்துல அன்புதான் பெருசு, சொந்த பந்தம் தான் முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேம்மா. இனி எந்த தப்பும் செய்ய மாட்டேம்மா. நானும் தான் சரோஜா. இனி நாங்க இந்த வீட்டு பக்கம் கூட வர மாட்டோம். நான் உண்டு என் புருஷன் உண்டுன்னு நாங்க அந்த வீட்லயே இருந்துக்கிட்டியம்மா. விசேஷங்கள் வச்சா கூட வந்துட்டு அந்த ஆளு பேரியும். இனி எந்த விதத்துலயும் உங்களுக்கு தொந்தரவும் தர மாட்டோம். இந்த வீட்டு பக்கமும் அவ்வளவு வர மாட்டோம்.
ஓ அப்படியா? உண்மையிலே திருந்திட்டீங்களோ? எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்களோ?
இவ்வளவு நேரம் ரெண்டு பேரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாவ? அப்பத்துல இருந்து திருந்திட்டேன்னு சொல்லிட்டு இருக்காவ கோமரி. இப்பதான் அந்த விஷயம் உனக்கு காதுலயே விழுதா?
இல்ல தேவி, வாயினால சொன்னா எப்படி நம்ப முடியும்? அதனால தான் எனக்கு நம்பிக்கை வரல. இப்ப வீட்டு பக்கம் வர மாட்டேன்ட்டாவல்ல. இப்ப நம்புறேன், இந்த ஊர் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி வைங்க.
வர மாட்டோம்மா, இந்த ஊர் பக்கமே வரல. நீங்க நல்லபடியா இருங்க.
சித்தி அப்படி சொல்லாங்க சித்தி. எங்க அத்தை சொன்ன மாதிரி சொந்த பந்தம் எங்களுக்கும் வேணும். நீங்க திருந்திட்டேன்னு நானும் நம்புறேன். அதனால வந்து போய் இருங்க சித்தி.
அப்படின்னா நீங்களும் எங்க வீட்டுக்கு வரணும்மா. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை நாளையில உங்களை நான் வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து கொடுக்கவே இல்லை. அதனால நீங்க குடும்பத்தோட ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. மைனி, நீங்களும் என் அண்ணே பிள்ளைகளு மருமகள பேர பையன் எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க மைனி. ரெண்டு நாள் வந்து வீட்டுல தங்கிட்டு போங்க மைனி. அதுக்கு பிறகு நீ உங்க மருமகளும் நம்பட்டும். ஆமா மைனி, என் வீட்டுக்கு எல்லாரும் வந்து ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க.
ஐயோ, உங்க வீட்டுல வந்து தங்குறதா? ஏத்தே, இந்த தங்குறது திங்கிறதுலாம் வேண்டாம். அவிய அங்க இருக்கட்டும், நம்ம இங்க இருப்போம். ஏதாவது விசேஷம் வந்தா மட்டும் அப்படியே வந்துட்டு அப்படியே போயிரட்டும்.
நீ வாய மூடி சும்மா இரு கோமரி. தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு உன் மனசை இன்னும் கஷ்டப்படுத்தாத. ஒரு ஆசையில கூப்பிடியா, முடிஞ்சா வாரேன்னு சொல்லி இல்ல வாரலன்னு சொல்லி நீ பாட்டுக்கு இரு. அதை விட்டுட்டு ரொம்ப பேசாத.
ஏத்தே, நான் மாசமா இருக்கேன், அதனால எனக்கு பயமா இருக்கு.
அப்ப நீ வீட்டுல இரு, நாங்களும் மட்டும் போயிட்டு வாரோம். செல்லம்மா ராசாத்தி, நாங்க வாரோம். நீங்க ரெண்டு பேரும் எதுவும் நினைக்காதங்க. எப்பவும் போல வீட்டுக்கு வந்து போயிருங்க, நாங்களும் வருவோம். ஆ சரி மைனி. இப்போ உங்க தம்பி கூட என் மேல பாசமா தான் இருக்காவ மைனி. முன்னாடி மாதிரி கோவப்படுறதோ அடிக்கிறதோ கிடையாது. இன்னைக்கு கூட நான் இங்க வாரேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அவரு முன்னாடி மாதிரி நீ ஆசுறது கிடையாது மைனி. நல்லா பாத்துக்கிட்டியாரு. இங்கேயும் கூட்டிட்டு வர சொன்னா இனி அடிக்கடி கூட்டிட்டு வருவாரு மைனி. ஆனா என் பிள்ளைக்கு பிள்ளை பிறக்கிற வரைக்கும் வரது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்க அங்க வாங்க மைனி. ரெண்டு நாளைக்கு நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் உங்களை வச்சு நல்லா கவனிச்சு அனுப்பணும்னு ஆசைப்படியே. சரி செல்லம்மா, வாரோம். ரெண்டு நாள் என்ன, ஒரு வாரம் கூட தங்கிட்டு வாரோம். ஆ சரி மைனி. மைனி, என் வீட்டுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க மைனி. குறிப்பா உங்க மருமகள கூட்டிட்டு வாங்க மைனி.
சித்தி, அது என்ன குறிப்பா மருமகள் வேலை எதுக்கு கூடணுங்கிறிய? இதுலயே ஏதோ டவுட் வருதே.
இல்லம்மா, இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் நாங்க எதுவுமே செஞ்சதே இல்லல்ல. அதான் வீட்டுக்கு கூப்பிட்டு ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு போட்டு நல்லா பார்த்து விடணும்னு ஆசைப்படியம்மா. அதுக்குதான் கண்டிப்பா வந்துருங்க என்னம்மா.
ஆ சரி சரி, பாப்போம் பாப்போம்.
ஏய் கோமரி, மன்னிச்சிட்டேன்னு இது வரைக்கும் ஒரு வார்த்தை சொன்னியா நீ? சொன்ன எங்கட குறைஞ்சிருவா?
ஆ மன்னிக்கலாம் மன்னிக்கலாம், பொறுமையா மன்னிக்கலாம். சரோஜா மாதிரிலாம் என்னால டக்குன்னு மன்னிக்க முடியாது. போக போக நடவடிக்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணா மன்னிப்போம்.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. திருந்தாத ஜென்மம். விடுங்க மைனி, மன்னிக்கலன்னா பரவாயில்ல விடுங்க. அவளே மாசமா இருக்க, எதுவும் சொல்லாதங்க மைனி.
ஏ அப்பப்பப்பப்பப்பா, உண்மையிலே இது திருந்திச்சுவலா இல்ல நடிக்குதுவலா? நான் வேற மாசமா இருக்கேன், என் பிள்ளை அழிக்க வைக்க நாடகம் முடியவளோ, பயமெல்லாம் இருக்குது. சரி சரி, போக போக பாப்பா, நான்லாம் உஷாரா தான் இருப்பேன்.
மைனி, நாங்க போயிட்டு வரோம் மைனி. இரு ராசாத்தி, சாப்பிட்டுட்டு போலாம். இல்ல மைனி, சாப்பாடுலாம் வேண்டாம். என் வீட்டுக்கு என்னைக்கு எல்லாரும் வாரியலோ அன்னைக்கு தான் நான் இங்க வந்து சாப்பிடுவேன். அது வரைக்கும் நான் வீட்டுக்கே வர மாட்டேன் மைனி. நானும் தான் மைனி, என்னைக்கு அங்க எல்லாரும் வாரியலோ அதுக்கப்புறம் தான் நான் இங்க வருவேன். அப்பதான் எங்களை மன்னிச்சிட்டேன்னு நான் நினைப்பேன். எல்லாரும் வீட்டுக்கு வாங்க மைனி. கண்டிப்பா வருவோம். அதுக்காக நீங்க வராம போகாமலாம் இருக்க கூடாது. எப்பயும் போல வரணும் போகணும், இது உங்க வீடு. ஆ சரி மைனி, நாங்க போயிட்டு வரோம். ஒரு கிளாஸ் காப்பியாவது குடிச்சிட்டு போங்களேன். இருக்கட்டும் மைனி, பரவாயில்ல, நாங்க வாரமைனி வாரமைனி. சரி சரி, போயிட்டு வாங்க. ஏ பெரிய கோமரி, உனக்கு அப்படி என்ன பிரச்சனை? ஏன் மன்னிச்சிட்டேன்னு அவள ஒரு வார்த்தை சொன்னாதான் என்ன கோமரி? உன்னைய விட வயசுல பெரியவளுவ தானே அவளுவ. வீட்டுக்கு வந்து நின்னு கண்ணீர் மல்க மன்னிச்சிருங்கன்னு கேட்டா உனக்கு மனசாட்சி இல்லையா? ஒரு பேச்சுக்காவது மன்னிச்சிட்டேன்னு சொல்றதுல என்ன குறைஞ்சிர போகுது உனக்கு? இந்த சின்ன கோமரியாவது நான் சொன்ன பிறகு மன்னிச்சிட்டேன்னு சொன்னேன். உனக்கு அப்படி என்ன திமிருன்னு கேட்டேன். போக போக தான் இவிய மன்னிக்கிறத பத்தி யோசிப்பாவலாம். உனக்கு அப்படி என்ன அநியாயம் பண்ணிட்டாளுவ அவளுவ? எனக்கு தெரிஞ்சு நீ தான் அவளுவள பிடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்கா. பாவம் செல்லம்மா, உன்னால அவ்வளவு கொடுமை அனுபவிச்சிருக்கா. கோவப்படணும்னா அவ தான் கோவப்படணும், நீ தான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும். இங்க என்னடான்னா எல்லாம் தலைகீழா நடக்குது.
ஏத்தே, இவ்வளவு தப்பு பண்ணிட்டு திடீர்னு வந்து மன்னிக்க சொன்னா நம்ப முடியுமா? எனக்கு என்ன அவிய திருந்திப்பாவளோ இல்லையோன்னு சந்தேகமா இருக்கு. ஏன்னா செல்லம்மா சித்தி என்கிட்ட இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி நடிச்சிருக்காவ. என் செல்லம் செல்லம் என் மகான்னு பேசுவாவ. ஆனா எல்லாமே பொய்ன்னு எனக்கு பிறகுதான் தெரியும். அதனால இதையும் உடனே நம்ப முடியாது தேய். நியாயமா என்னை பொறுத்த வரைக்கும் அவியல போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருக்கணும்.
ஏன் இப்பயே வேணாலும் போய் போலீஸ்ல புடிச்சு குடு. அந்த ஆளு குடும்பம் இல்லாம தனியா நில்லுங்க ரெண்டு பேரும். அப்பதான் உங்களுக்கு அறிவு வரும்.
ஏத்தே, இந்த மாதிரி ஆட்கள் குடும்பமா இருக்கிறதுக்கு தனியாவே வாழ்ந்துடலாம்.
ஆனா அவளு திருந்திட்டேன்னு சொல்லியாள்வல்ல.
அதெல்லாம் அவிய சொல்லி நான் நம்ப மாட்டேன் தேய். போக போக உண்மையிலே அவிய திருந்திட்டாவில நானே கண்டுபிடிக்கிறேன்.
ஆமா கண்டுபிடி. பெரிய போலீஸ் வா, துப்பறிஞ்சு கண்டுபிடிச்சிருவா. என்னன்னே போய் தொலைங்க. நான் சொன்ன ஒரு வார்த்தையும் கேட்காதங்க.
எப்ப பாரு என்னை சேர்த்து ஏசிட்டு போறதே இதுக்கு வழக்கமா போச்சு.
ஏ டோப்பாமண்ட, சித்தியில் உண்மையிலே திருந்திப்பாவளோ?
எப்பவுமே செல்லம்மா சித்தி மன்னிப்பு கேட்பாவ, ஆனா ராசாத்தி சித்தி கேட்டது இல்லல்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கனால திருந்திப்பாவளோன்னு தோணுது. அதனால தான் நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டேன்.
எனக்கும் அவிய திருந்திருப்பாவளோன்னு தோணுது. ஆனா என் வயித்துல குழந்தை இருக்குல்ல, இதை அழிக்க கூட ரெண்டு திட்டம் போட்டு வந்தாலும் வந்திருக்கும். அதனால எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கதான் செய்யுது. முழுசா திருந்திட்டாவனி கன்ஃபார்ம் ஆனாதான் அவங்கள மன்னிக்க முடியும், திருந்திட்டாவனி ஏத்துக்கிட முடியும்.
சரி அப்படின்னு அவ வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டுக்கவல போய் பாப்போம்.
ஐயோ, அவ வீட்டுக்கெல்லாம் நான் வர மாட்டேப்பா.